வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி வியாழக்கிழமை. ஸோ நம்ம மருமகள் சீரியலை பார்த்துட்ருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னோடய கேரக்டர் யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மணிமேகலை கெட்டப்பு, எந்த சாரீக்கு என்ன தோடு போட்டிருக்கேன், என்ன ஜுவல்ஸ் போட்டிருக்கேன், எந்த கையில் என்ன மோதிரம் போட்டிருக்கேன், நெயில் பாலிஷ் வச்சுருக்கேனா இல்லையா, மூக்குத்தி எந்த பக்கம் ஒட்டியிருக்கேன், மூக்குத்தி வேறு என்ன கலரில் ஒட்டியிருக்கேன், எந்த கையில் கயிறு கட்டியிருக்கேன், என்ன வெரைட்டி ஆஃப் கொண்டை போட்டிருக்கேன், அதில் ஜடவில்ல மாற்றி வச்சுருக்கேன்னா, ஸோ இது மாதிரி எல்லாமே நம்ம நோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்காக எடுத்த வீடியோஸ் தான் இதெல்லாம். இதெல்லாம் அப்கமிங்ஸில் கண்டிப்பாக வரும். ஸோ அதனால தான் இப்போ வந்து என்னோடய கெட்டப் ரிவீல் ஆகிடுச்சுன்றதுனால இதை நான் பண்ணுறேன். ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு இது ஆட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஏன்னா ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கு இருக்கிற மாதிரி ஒவ்வொரு ஃபக் நார்மல் சீக்வன்ஸ்க்கும் மற்ற சீக்வன்ஸ் அன்னைக்கு.
நாலாவது காஸ்டியூம்.
ஸோ இதெல்லாம் கண்டினியூட்டி எது போடுறோமோ அதை பற்றி சீன்ஸ் போடுறோம் அப்படியே நம்ம கிட்ட இருக்கணும்.
இன்னைக்கு என்னென்ன வளையல் போட்டிருக்கேன்றதை பார்க்கணும்.
பசி எடுத்துக்கிச்சு.
ஷார்ட் ரெடியா? நான் சாப்பிடணுமா?
பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள். என்ன ஜீவி சமைக்கலையான்னு தானே கேட்குறீங்க. தோசை சமைச்சிட்டேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா நம்மளோட தோசை அண்ட் வந்து காரா சட்னி. ஸோ இதை முடிச்சுட்டு நான் சாப்பிட்டுட்டு வெளியில் கிளம்பிட்டேன். இன்றைக்கி ஃபுல்லாக வெளியில் கிளம்புற வேலை தாங்க, ஒன்றும் சொல்ல முடியல. வெயிட்டு கொஞ்சம் ரிடக்ஷன்ஸ் பண்ணலான் இருக்கேன். More than seventy five K G நான் வந்து இருக்கேன். ஸோ டேட்டோட டைமோட எல்லாத்தோ எல்லாத்தோடையும் தான் நான் உங்களுக்கு ஷோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா குறைக்க முடியும்னு நம்பிக்கை.
சின்ன.
ஸோ இன்றைக்கி பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாத்திரமெல்லாம் விளக்கி வச்சுட்டு பத்து மணிக்குள்ளே ச பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு முதல்ல அந்த இடத்துக்கு போயிட்டு வரலான்னு பார்த்தேன். முடிச்சுட்டு ஆல்மோஸ்ட் ஈவினிங் நான் வரும்போது சிக்ஸ் தேர்ட்டிங்க. எல்லா வேலையும் நடுவில் நடுவில் வந்துட்டு வந்துட்டு போகும்போது ஸோ துணியெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு மீதி சாமானாக இருந்துச்சு அதெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு வந்துட்டு வேறு ஒன்றுமே மத்தியானம் இன்றைக்கி லஞ்சே சாப்பிட முடியல. யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல. ஸோ குயிக்காக ஒரு டென் மினிட்ஸில் அப்படிங்கிறதுக்குள்ளே பண்ணுற மாதிரி இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்துக்கிறத வந்து ப்ரிஃபர் பண்ணுறது அவல் உப்புமா. இது வந்து பார்த்திங்கன்னா திணையில் அவல் உப்புமா இருக்குது. ஸோ மில்லட் அவல் உப்புமா தான் வந்துச்சு. ஒன்றும் இல்லை, வெறும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, அது சீரகம், பூண்டு, அதுக்கப்புறம் ஆப்ஷனலுக்கு தான் வந்து முந்திரி. நான் முந்திரியை உடச்சி உடச்சி பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நான் கொஞ்ச நாள் ஊர்லேயே இல்லை, ஒரு பதினஞ்சு நாள் உடச்சி பார்த்தா புழுவாக இருந்துச்சு. நீங்களும் அதை இது பண்ணிக்கோங்க. அந்த வேர்க்கடலை, க கருவேப்பிலை இவ்வளோ தான் இப்படிங்கிறதுக்குள்ளே ரெடி ஆகிடும். அந்த லெமன் ஜூஸை புழிஞ்சு வச்சுட்டு இங்கே வந்து நான் ஒரு கட்டு கொத்தமல்லி தழை வந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு நான் வாங்கினேன் இன்றைக்கி. ஸோ நாளைக்கு ரேட் கூடும் அப்படின்னாங்க. ஸோ உண்மையாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் வந்து அவ்வளோ ஊற வைக்க வேணாம். நீங்கள் வந்து க்ரன்ச்சியாக ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்கணுன்னா நீங்கள் அப்படியே பண்ணி கொடுங்க, சீக்கிரம் வெந்துடும். ஒரு முறுக்கு மாதிரி, அது என்ன சொல்கிறது, மிக்சர் மாதிரி இருந்துச்சுங்க. இது ஒரு ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், இது ஒரு டின்னர், லைட் டின்னராகவும் எடுத்துக்கலாம். உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் சிப்ஸோடு சாப்பிட்டு இன்றைக்கி என்னோடய டின்னரை முடிச்சிட்டேன், பிரேக்ஃபாஸ்ட்டை பண்ணிட்டேன். லஞ்சு சாப்பிடவே இல்லை. ஸோ எல்லாம் கண்ணு வச்சு.